அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு குற்றப்பரிகாரம் பாகம் ஐந்து. அதாவது தொழுகையில் சில விஷயங்களை நாம் மறந்திருந்தால் அதற்கான பரிகாரங்களை இங்கே குறிப்பிட்டுள்ளார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவருக்கு தாம் மூன்று ரக்காத்துகள் தொழுதாமோ தொழுதோமா அல்லது நான்கு ரக்காத்துகள் தொழுதோமா என்று தொழுகையில் சந்தேகம் ஏற்பட்டால் சந்தேகத்தை கைவிட்டு உறுதியான மூன்று ரக்காத்துகள் என்பதன் அடிப்படையில் மீதியுள்ள ஒரு ரக்காத்தை தொழுதுவிட்டு சலாம் கொடுப்பதன் சலாம் கொடுப்பதற்கு முன் இரண்டு சஜிதாக்கள் செய்து கொள்ளட்டும். அவர் உண்மையில் ஐந்து ரக்காத்துகள் தொழுதுவிட்டிருந்தால் மறதிக்காக செய்த அவ்விரு சஜிதாக்களால் அவரது தொழுகையை அந்த ஐந்து ரக்காத்துகள் இரட்டைப்படை ஆக்கிவிடும். அவர் நான்கு ரக்காத்துகள் பூர்த்தி செய்து விட்டிருந்தால் அவ்விரு சஜிதாக்களும் தொழுகையில் குழப்பம் ஏற்படுத்திய சைத்தானை முறியடித்ததாக அமையும். மேற்கண்ட ஹதீஸ் மற்றொரு அறிவிப்பில் தொடர் வழியாக வந்துள்ளது. அதிலும் சலாம் கொடுப்பதற்கு முன் இரண்டு சஜிதாக்கள் செய்து கொள்ளட்டும் என்றே இடம்பெற்றுள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.